வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் மழலையில்லா மலடன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் குருவோடு லக்னேசன் குணமோடு ஐந்தின் கோலன் தருபலன் மூன்றின் கோலன் சார்ந்திடும் ஓரை தன்னில் மறுவிட பலமே ஈனமாகவே வந்தோனுக்கு திருவுளம் அழிய நானே செப்பினேன் மழலன் ஆவான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், குரு பகவான், லக்கினாதிபதி, 5 குடையவன், 3 குடையவன் ஆகிய நால்வரும் ஓர் ராசியில் இணைந்து மொத்தமாக கெட்டு போய்விட்டால் அந்த ஜாதகன் பிள்ளை பெற முடியாத மலடனாக இருப்பான். சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். பொது பார்த்தீங்கன்னா 5 புத்திரஸ்தானம், 9 சப்போர்ட் பண்ணும். 3 என்னன்னா 5 வலு பெற செய்கிறது. ஏன்னா 5க்கு 3ங்கிறது 11. அடுத்து இன்னொன்று என்னன்னா 3ஆம் இடம் ஒரு வீரியம் சம்பந்தப்பட்டது. அந்த வீரியம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கும்போது அது ஒரு வகை குழந்தை பேருக்கு சப்போர்ட் பண்ணுறது. இப்போ இந்த கிரகத்தன்மையை பார்க்கும்போது குரு பகவான் அப்படிங்கிறவர் அவர் தான் புத்திர காரகன், அவரும் கெட்டு போயிடுறார். லக்னாதிபதி தன்னை வலுவோடு வைத்திருக்கக்கூடியதற்கு அவர் தான் சப்போர்ட் பண்ணுவார், அதுவும் கெட்டு போயிடுது. 5 குடையவன் புத்திரஸ்தானமே அதுதான். 3 குடையவன் புத்திரஸ்தானத்தை வலுப்பெற செய்கிற இடம். இவங்கெல்லாம் ஒரே ராசியில் போய் இணையிறாங்க. ஒரே ராசியில் இணையிறாங்கன்னாவே கெட்டு போயிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஒரு கட்டத்தில் ஒரு 3 பேருக்கு மேலே நிற்கிறாங்கன்னா அங்கே இடையூறுகள் இருக்குது. 3 பேருக்கே இடையூறு இருக்குது, 2 பேருக்கும் கூட இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக கெட்டு போயிடுறாங்க அப்படின்னாக்கா பிள்ளை பெற முடியாத மலடனாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. சரி, இப்போ இது ஏன் நடக்கணும் அப்படின்னாக்கா, இன்றைக்கும் நிறைய பேர் மோசமான தொழிலை செய்கிறாங்க, அதில் நியாயவானாக கூட இருக்கிறாங்க. கடவுள் அருளில் நல்ல தொழில் ஒரு சிலருக்கு கிடைக்குது, ஆனால் அதில் மோசம் செய்கிறாங்க. இது என்ன எப்படியோ ஒரு வித்தியாசமானது ஓடுது. அப்போ கடவுள் அருளில் ஒரு நல்ல தொழில் என்ன, இப்போ டாக்டர் லைன்லேயே இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், இன்னைக்கு விட்டுடலாம். அன்னைக்கு அப்படின்னா ஏதோ இவங்களுக்கு ஒரு நாட்டு வைத்தியம் தெரிஞ்சிருக்குது, கடவுள் இவங்களுக்கு அருள் கொடுத்துருக்காங்க, நிறைய வேர்களை பற்றி தெரிஞ்சிருக்குது. இந்த வேர்கள் இதை இந்த மாதிரிலாம் பண்ணனா இந்த உடம்பில் இந்த பகுதியை சரி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்குண்டானதை ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வேரை இது பண்ணி மருத்துவத்துக்கு உண்டான மாதிரி மருந்தை ரெடி பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் அந்த காலத்துலலாம் நாடியை பிடிச்சு பார்த்தா 3 வகை நாடி, இந்த 3 வகை நாடியில் எந்த வகை நாடி கெட்டு போயிருக்குன்னு பார்த்து அந்த வகையான நோய் தான் இவங்களுக்கு இருக்கும், மருந்து இங்கே இருக்குது, இதை கொடுத்தாக்கா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய வியப்புக்குரிய விஷயம். இவங்கெல்லாம் பெரிய படித்தவங்க இல்லை, ஒன்றும் இல்லை. இது ஒரு பக்கம். அவங்களுக்கு கடவுள் வந்து ஒரு நல்ல அருளை கொடுத்துருக்காங்க. இந்த அருளை பயன்படுத்தி இவங்க நல்லது நல்லதுன்னு செஞ்சுக்கிட்டே இருந்திருந்தால் அடுத்த ஜென்மத்தில் பெரிய நல்லதை பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா இந்த கள்ளத்தனத்துக்கு தொடர்பு போய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சவங்க ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து இது யாருக்கும் தெரியாத கருக்கலைச்சி விடுங்க, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு உண்டான வருமானத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறையா செய்யும்போது என்னென்னா, யாரோ தப்பு பண்ணாங்க, யாரோ பார்த்திங்கன்னா அதுக்கு வராங்க, இவங்க தொழில் ரீதியாக செய்கிறாங்கன்னா கூட இதுக்கு வந்து இதுக்கு பேர் போனவங்க மாதிரி ஆயிட்டாங்க. என்ன இந்த மாதிரி அண்ணா இந்த ஆளுகிட்ட போகலாம் அப்படின்ட்டு ஒரு வகை தப்பு தானே. அப்போ ஏய்யா தப்பு பண்ணிட்டுலாம் எதுக்கு ஏன் என்கிட்ட வரீங்க, நீங்கள் எங்கேயோ போங்க என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்போ அதை சொல்லாத காசுக்கு ஆசைப்பட்டு இவன் பார்த்திங்கன்னா நிறைய கருக்கலைப்பு செய்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவன் மலடனாக மாறி அந்த கடவுள் பணிச்சிட்டார். அப்போ என்ன அப்படின்னா, இந்த லக்னாதிபதியுடைய கோவில், 3ஆம் இடத்த அதிபதியுடைய கோவில், 5ஆம் இடத்த அதிபதியுடைய கோவில், இவங்களெல்லாம் நல்லா கும்பிட்றதும் எல்லாத்த விட திருச்செந்தூர் முருகனை பார்த்தீங்கன்னா பலமாக கும்பிடுவதும் பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையை மாற்றி காட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வயது கடந்து விட்டு போய் கும்பிட்றதுல ஒன்றும் நன்மை இருக்காது. முன்னாடியே போய் கும்பிட்டாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிலைமைகளில் நிறைய மாற்றம் கொடுத்து மேலும் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி உடம்பை பக்குவப்படுத்தி, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரினா உணவை இந்த விஷயத்துக்கு பலம் சேர்க்கிற மாதிரி உணவுகள் சாப்பிட்றது, இந்த விஷயத்துக்கு பலம் குறைக்கிற மாதிரியான உணவை நிராகரிப்பது, இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த மாதிரி ஜாதகர்களுக்கும் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து டான்சி கூறிய வைரவரியில் ஒரே நாளில் செல்வந்தன் ஆக வேண்டும் என்று விரும்புகிறவன் ஒரே ஆண்டில் வறுமையின் பிடியில் சிக்குவான். சரியாகத்தான் சொல்லியிருக்காங்க. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.